ஏழை ஐவரை வெல்ல, ஏழை ஐவரை வெல்ல, எனக்கோ பெரிய அல்ல ஏழை. அந்த ஏழை ஐவரை வெல்ல எனக்கோ பெரிய அல்ல ஏன் இப்படி மனம் கலங்கார ஆகி மண்ணே.
இலவச வீட்டுமனை வழங்கக் கோரி தெருக்கூத்து கலைஞர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இலவச வீட்டுமனை வழங்கக் கோரி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரிடம் தமிழ்நாடு நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் நலசங்கம் சார்பில் திங்கட்கிழமை கோரிக்கை மனு வழங்கினர். திருவள்ளூர் மாவட்டம் திருவலாங்காடு ஒன்றியத்தில் உள்ள நாட்டுப்புற தெருக்கூத்து கலைஞர்கள், நாடக கலைஞர்கள் ஆகிய திருவலாங்காடு விக்னேஸ்வர நாடக மன்றத்தின் நிறுவனர் ஜி சுதாகர், ஆசிரியர் ஜி மோகன், மாதவன் ரங்காபுரம் ஓம் சரவணபவ நாடக மன்றத்தின் ஆசிரியர் எம் ராஜாராம், எம் சம்பத் மற்றும் நாடக மன்ற தலைவர் பரந்தாமன், நாடக மன்றத்தின் மாவட்ட நிர்வாகிகள் ரூபன், வெங்கடேசன், சீனு ஆகியோருடன் பழையனூர், ரங்காபுரம், ஜாகீர் மங்கலம், அத்திப்பட்டு, பட்டறை பெருமந்தூர், களக்காட்டூர் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 500 தெருக்கூத்து கலைஞர்கள் குடும்பத்தாருடன் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு சொந்த வீடு இல்லாததால் வாடகை வீட்டில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வழங்கப்படும் இலவச வீட்டுமனை வழங்கக் கோரி பலமுறை மாவட்ட ஆட்சியர் உட்பட உயர் அதிகாரிகளுக்கு கோரிக்கை மனு அளித்தனர். ஆனால் இதுவரை இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை 200க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாட்டு பாடியும் நடனமாடியும் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தினர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் த. பிரபுசங்கரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனு மீது ஆட்சியர் தக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி வட்டத்திற்குட்பட்ட திருவலாங்காடு ஒன்றியத்திற்கு, அதாவது திருவலாங்காடு, பழையனூர், அத்திப்பட்டு, ரங்காபுரம், பட்டறைப்பெரும்புதூர், ஜாகீர் மங்கலம், பெரிய களக்காட்டூர் இப்பேற்பட்ட கிராமத்தில் வந்து நாங்கள் நீண்ட காலமாக இந்த தெருக்கூத்து நலிந்தவர்கள் வந்து நாங்கள் ஊர் ஊராக தெருக்கூத்து ஆடிக்கொண்டு வந்திருக்கிறோம். இது ஆடி ஆடி வந்தால்தான் எங்களுக்கு பிழைப்பு. இருந்தாலும் எங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டுவதற்கு இடமில்லை. ஆகினால் நலிந்த எங்களுடைய நாடக கலைஞர்களுக்கு அரசு வழங்கும் இலவச வீட்டு மனை நாங்கள் வழங்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க போகிறோம். அரசும் இது வந்து எங்கள் மீது கருணை காட்ட வேண்டும் என்பதை நாங்கள் தயவாய் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்டத்தில் ஆக மொத்தத்தில் வந்து 500 நலிந்த நாடக கலைஞர் இருக்கிறோங்க. அத்தனை பேருக்கு எங்களுக்கு வீட்டு மனை, இலவச வீட்டு மனை பட்டா வேணுங்க. எங்களுக்கு நாடகத்துக்கு வரத்துக்கு மழை காலத்தில் அது கூட நாடகம் வந்து நாங்கள் திரும்பி வந்துடுறோம். எங்களுக்கு சரி வர வந்து பணம் கிடைக்கிறதில்ல. ஆகையினால வந்து எங்களுடைய கோரிக்கை வந்து அரசு வந்து கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நான் எங்களது மனு மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இயலிசை நாடக மன்றத்தினுடைய உறுப்பினர் செயலாளர் ஐயா அவர்களுக்கும்,
சந்திரசேகர் ஐயா,
வாகை சந்தர்
கலை பண்பாட்டுத்துறையினுடைய இயக்குனர் அவர்களுக்கும் எங்கள் தமிழ்நாடு நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீலமேகம் சார்.
அருமை சொந்தங்களே, நாடக கலைஞர்களே, கிராமிய கலைஞர்களே, இவர்கள் அனைவரும் வறுமையின் கோட்டில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இவருடைய வாழ்நிலை கேள்விக்குறியாக இருக்கிறது. கலைகள் அழிந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இந்த கலைகளை, பாரம்பரிய தமிழக கலைகளை பல்வேறு பகுதிகளிலே மக்கள் மத்தியிலே பரப்பியும் வளர்த்து வருகிறார்கள். இவர்களுடைய வாழ்நிலை மிகவும் மோசமாகி கொண்டிருக்கிறது. இவர்களுக்கான வாழ்வின் உத்தரவாதம் இல்லை. ஆகவே இவர்களுக்கு தமிழக அரசு கலை பண்பாட்டுத்துறை இயலிசை நாடகமன்றம் இவர்களுக்கு அரசு வழங்கும் இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, பல்வேறு கலைஞர்கள் இன்னும் கூட நலவாரியத்தில் பதிவு செய்யாமல் அடையாள அட்டை பெறாமல் இருக்கிறார்கள். அதற்கான வழிமுறைகள் தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வழிமுறைகளை சொல்வதற்காக வட்டத்துக்கு ஒரு நபரை நாடக கலைஞராக ஓரளவுக்கு படித்துள்ள நபரை அரசு அங்கீகாரம் செய்து நிர்ணயித்து அவரை அந்த பணியாற்ற செய்ய வேண்டும்.
நிர்ணயம் செய்யும்படி.